ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வந்து ரேஷன் கடை பருப்பு எடுத்திருக்கோம். அதை வச்சு சூப்பரான ஒரு உருண்டை குழம்பு தாங்க செய்ய போகிறோம். நான் ரேஷன் கடை பருப்பை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கிடுவோம். இப்போ வந்து நான் அரை ஸ்பூன் சீரகமும் அரை ஸ்பூன் காயப்பொடி சேர்த்துருக்கேன். இது ஒன்று ரெண்டாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கிடுவோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இப்போ இதில் வந்து கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிடுவேன். போட்டுட்டு நம்ம ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து அரை ஸ்பூன் உப்பும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நல்லா கை விட்டு நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கோங்க. நல்லா பிணைஞ்சணுங்க. இப்போ வந்து நம்ம தாளிப்பு சட்டியில் வந்து இதை நம்ம கொட்டிட்டு நல்லா பச்சை மணம் மாறந்தண்டி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இல்லை பருப்பு வந்து பச்சை மணம் வீசுங்க. அதனால் நல்லா எண்ணெயில் தீயை குறைச்சி நல்லா பச்சை மணம் வரந்தண்டி வாட்டி நம்ம எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், இப்போ பச்சை மணம் எல்லாம் போயிடுச்சு. இதை வந்து நம்ம வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கிடுவோங்க. இந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சா போதும். பாருங்கள், எல்லாம் உருண்டை பிடிச்சி வச்சுக்கிடுவோம். இப்போ வந்து நான் ஒரு பெரிய சைஸ் வந்து புளி எடுத்திருக்கேங்க. இது நல்லா தண்ணியில் கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இது தே அரை முறி தேங்காய் எடுத்திருக்கேன். இதில் கால் ஸ்பூன் சீரகமும் ஒரு நாலு அஞ்சு பூண்டும் ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு ரெண்டு பழுத்த தக்காளி பழமும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இதை நல்லா மை போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு போட்டுக்கிடுவோம். இப்போ நான் வந்து கொஞ்சம் எண்ணெய், கடுகு, லைட்டாக வெந்தயம் சேர்த்துருக்கேன். ஒரு பத்து இருபது பூண்டு எடுத்திருக்கேங்க. ஒரு பத்து சின்ன வெங்காயம் உரிச்சது போட்டிருக்கேன். இப்போ லைட்டாக உப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு வதக்கி விட்டுக்கிடுவோம். இப்போ பாருங்கள், ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி சேர்த்துருக்கேங்க. அதையும் போட்டு இந்த எண்ணெயில் வதக்கி விட்டுக்கோங்க. வீட்டில் அரைச்ச குழம்பு பொடி இருக்குங்க, அதை நான் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது நல்லா பச்சை மணம் எல்லாம் மாறணுங்க. மாறின பிறகு நம்ம அரைச்சி வச்ச விழுதை கொட்டிக்கிடுவோம். கொட்டிட்டு இது நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. நல்லா கலக்கி தீயை குறைச்சி நல்லா இது எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணுங்க. இந்த உருண்டை குழம்புக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்திருக்கு. நம்ம இப்போ வந்து புளிக்கரைசலை வந்து சேர்த்துக்கிடுவோங்க. சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டோம். சேர்த்துட்டு இது நல்லா கொதித்து வரணுங்க. வந்து கொதித்து இந்த அளவுக்கு வற்றி வந்த பிறகு நம்ம வந்து உருண்டையை சேர்த்துக்கிடுவோங்க. ஒரு ஒரு பீஸ் தீயை குறைச்சி வச்சுக்கணும். உருண்டை சேர்க்கும்போது ஒரு ஒரு உருண்டையாக நம்ம வந்து இப்போ வந்து சேர்த்துக்கிடுவோங்க. சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் லைட்டாக கலக்கி விட்டுக்கோங்க. அப்போந்தான் உருண்டை வந்து முங்குத அளவுக்கு இருக்கும். லைட்டாக கலக்குங்க. இது வந்து உடையாதுங்க இந்த உருண்டை வந்து. பாருங்கள், சூப்பரான உருண்டை குழம்பு ரெடியாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.